PAIN, வலி. நீங்கள் சிறப்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், கோடீஸ்வரனாக இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், ஆன்மீக அதிர்வலைகளோடு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்போதுமே வலியோடு இருக்கணும். எஸ், அற்புதமானது, ஆனந்தமானது, ஆரோக்கியமானது, வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் PAIN. எஸ், உங்கள் வாழ்க்கையில் இப்போ உறவுகளோ குடும்பத்தில் இருக்கிறவங்களோ அல்லது ஏதோ ஒன்று உங்களுக்கு மீண்டும் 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 PAIN தருது அப்படின்னா you are active, you are superb அப்படின்னு சொல்லுவேன். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்தில் உருவாகக்கூடிய எல்லாமே வலியில் இருந்து தான் உருவாகுது. அது ஒரு உயிர் உருவாகுவதாக இருந்தாலும் சரி, ஒரு உயிர் பிறப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு உயிர் வளர்வதாக இருந்தாலும் சரி, அந்த உயிர் தன்னை பலப்படுத்திக் கொள்வதாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு உயிர் தன்னை முன்னேற்றிக் கொள்வதாக இருந்தாலும் சரி, எவ்ரி திங் எல்லாமே PAIN தான். ஆனால் அந்த ஒவ்வொரு வலியும் உன்னை வளர்த்தும். ஒரு விதை வெடிக்கும், அப்பத்தான் விருட்சமாக மாறும். வெடிக்கிறதுங்கிறது PAIN. பல ஆயிரம் ஆண்டு குப்பை கழிவுகளாக இருக்கக்கூடியதான் தங்கமாகவும் வைரமாகவும் இருக்குது. பல ஆயிரம் ஆண்டு அந்த பெயினை தாங்கிட்டு இருக்கணும். அதே தங்கத்தை எடுத்து உருக்கி கொட்டி அடித்து திருகி ஃபினிஷ் பண்ணி ஒரு பிரேஸ்லெட்டாகவும் மோதிரமாக கொண்டு வராங்க. That's also pain. ஒரு பெரும் பதவி கிடைக்குது, அதுக்கு எத்தனை பேர்த்துக்கிட்ட அடி வாங்கி உத வாங்கி அவமானப்பட்டு அங்கே போய் நின்று உழைச்சு ஜெயிக்கணும். That's called pain. பிறக்கும் போது ஒன்றுமே கொண்டு வரல, நான் ஒரு ஏழ்மையான குடும்பம், தொடர்ந்து உழைச்சு புது யோசனையை வச்சு பல விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி பல விஷயங்களை தாங்கி அதுக்கப்புறம் கோடீஸ்வரர் ஆகணும்ல, அந்த லைஃப்பில் ஒரு டிராவல் ஆகுதுல, that's called pain. So வலி இருக்கு வலி இருக்குன்னு அழுதுட்டு புலம்பிட்டு தலை குனிஞ்சியே உட்கார்ந்துட்டு இருந்தா வாழ்க்கை வீணா போயிடும். வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னாவே pain is very very important. If you have a pain, be proud. இந்த நொடியிலிருந்து ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு வரக்கூடிய வலியோ அவமானமோ கவலைகளோ பிரச்சனைகளையோ பார்த்து புலம்பிட்டு இருந்தீங்கன்னா அதே உங்களை தோண்டி புதைச்சு பூவை வச்சுட்டு போய்கிட்டே இருக்கும். வரக்கூடிய ஒவ்வொரு அடி வலி பெயினை தாங்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் இருந்து நீ மேலே ஏறி சிறப்பாக வருவ.
இந்த நொடியில் இருந்து இப்ப இருக்கக்கூடிய வலிக்கும் முற்காலத்தில் ஏற்பட்ட ஒரு அவமானம் என்கின்ற வலிக்கும் காத்து கொண்டிரு. அதை நோக்கி போட்டி போடு, எதிர்த்து போராடு. உன் வாழ்க்கை சீக்கிரமா சிறப்பா மாறிடும். நான் சித்தர்களை வழிபடுறவன், சித்தர்கள் வழிபடுறவங்களா சேர்ந்து உட்கார்ந்து பேசினாவே சித்தர் அப்படின்னாவே சித்திரவதைப்படுறவன்டான சித்தர் அப்படிங்குவாங்க. எஸ், அவங்க இந்த மாதிரியான சாதாரண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் விட்டுட்டு இறை ஆற்றல்களை தன்னுள் கொண்டு வருவதற்காக பல்வேறு விதமான சூட்சம விஷயங்களை செய்வாங்க. உடல் ரீதியா மன ரீதியான ரணப்படுவாங்க. நம்ம பார்க்கக்கூடிய அசுரர்கள்லாம் பெரும் வரம் வாங்குறாங்களே, எப்படி வரம் வாங்குறாங்க? பல நூறு ஆண்டுகள் தவம் இருந்து கையை வெட்டி காலை வெட்டி, ஏன் ராவணேஸ்வரன் தலையை வெட்டி தவம் இருந்து தான் அருள் பெற்றாருன்னு சொல்லுவாங்க. That's also pain. Dear அன்பர்களே, நண்பர்களே, வாழ்க்கை வளம் பெற வேண்டுமென்றால் வலி ரொம்ப முக்கியம். குருஜி எனக்கு தான் வலி இருக்குதே குருஜி, அப்புறம் நான் வளர்ந்துருவேனா? சும்மா வலி இருக்குது வலி இருக்குதுன்னு ஒரே வலியை வச்சுட்டே இருந்தால், ஒரே பெயினை வச்சுட்டு இருந்தால் நீ முன்னேற மாட்ட. புது புது பெயின் வரணும். That's mean பழைய பெயினை சரி பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ புது முயற்சி செய்வ, புதுசாக சில தடை வரும், பிரச்சனை வரும், அதை தாண்டு அப்போ தான் ஜெயிப்ப. ஸோ பழைய தோல்விகள், பழைய அவமானங்கள், பழைய வலிகளை தீர்த்து விட்டு புதுசாக ஒன்று முயற்சி பண்ணு. மீண்டும் மீண்டும் வரும் அடி, உதை, அவமானம், தோல்வி, துரோகம் அத்தனையும் அதை தாண்டி அதை தாண்டி அதை தாண்டி முன்னேறிக்கிட்டே இரு. அப்படி முன்னேறவனுக்கு தான் இந்த பிரபஞ்சம் அத்தனையையும் தரும், உனக்கும் தரும். ஸோ ஆன்மீகத்தில் இருக்கிறதுமே அதுதான். என்னதான் நல்லது சொன்னாலும் சரி, நீ காசு சம்பாதிக்கிறது தாண்டா சொல்கிற. ஆமாம், காசு இல்லாமல் என்ன இருக்குது? சம்பாதிக்கிறதுக்கு தான் சொல்கிறோம். ஆனால் சம்பாதிக்கிறதுலையும் ஒரு சுய தேவையோடு சேர்ந்து ஒரு பொது சேவையும் இருக்குல்ல. ஸோ மற்றவர்கள் பேசுவதை கவனித்து கொண்டு நம்ம இருந்துட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் முன்னேற முடியாது. எவன் என்ன சொன்னாலும் என்ன, நேர்கொண்ட பார்வையில் குறிக்கோளை வைத்து கொண்டு வலியை தாங்கி புது எல்லையை நோக்கி உழைத்து கொண்டே இரு. இந்த உழைப்பு உன்னை உச்சத்துக்கு கொண்டு வரும். இன்றிலிருந்து சொல், pain is good, pain is super அப்படின்னு சொல்லுங்க, எல்லாம் மாறும். இந்த வலி, அவமானம், தோல்வி, துரோகம், கஷ்டம், நஷ்டம், ஏமாற்றம் அத்தனையும் நம் வாழ்க்கையை முன்னேற்றவே.